இல்லை விக்கி, இது ஒர்க் அவுட் ஆகாது. லவ்ல மொத தேவை நம்பிக்கை, அப்புறம் தான் இந்த லவ் அண்ட் கேர் எல்லாமே. உன் மேலே வச்சிருந்த நம்பிக்கை எல்லாத்தையும் நீ சுக்குநூறாக உடச்சிட்ட. இது என்னமோ கரெக்டாக வரும்னு எனக்கு தோணல விக்கி. இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிடலாம் விக்கி. வேணாம், எதுவுமே வேணாம். உன்கிட்ட என் லவ்வை சொல்ல ரொம்ப ஆசையாக இருந்தேன்டா. ஆனால் நீ இப்படி பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இப்போ என் மனசுலேயே வச்சுக்க வேண்டியதாக இருக்குது. என் வாழ்க்கையில் எப்பயுமே உன்னை நான் பார்க்கக்கூடாது. But still I love you. இதோட எல்லாத்தையும் முடிச்சுக்கலாம் விக்கி, ப்ளீஸ். பை.
டேய் கடவுளே, நீ மட்டும் என் கையில் கிடச்ச மவனை நீ காலிடா. அழக்கூடாது அழக்கூடாது. என்னம்மா என்னதான் உன் பிரச்சனை? இங்கே பாரு, இந்த உலகத்தில் இருக்க எல்லா அம்மாக்களுக்குமான காமன் பிரச்சனையை பற்றி கேட்கல. உன் பிரச்சனை நான் அதை மட்டும் சொல்லு. என்ன பண்ணிட்டு இருக்கேனா? சூசைட் பண்ண போகிறேன், வரியா? அம்மா சரி, இட்லியே பண்ணு. அதான் தெரியுதுல தோசை தான் வரும்னு, அப்புறம் என்ன இட்லியா தோசையான்னு சும்மா நீயும் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காத. போன வைமா. இந்த அம்மாக்கள் மனசு கூட நமக்கு சரியா புரிய மாட்டேங்குதே. ச்சே.
ஏன்னா அவங்களும் ஒரு பொண்ணு தானே.
ம், யார் நீ?
என்னடா நேரில் வராதப்ப வீராப்ப வசனம்லாம் பேசுறீங்க, வந்தா யாருன்னு கேட்குறீங்க? இல்லை கையில் மாட்டினா காலின்னு சொன்னியே, அப்படி என்ன வெப்பன் வச்சிருக்க? எங்க காட்டு. ஏ
ம் பிரதர் விடுங்க பிரதர், சும்மா போங்க. ஒட்டு கேட்டு வந்து ஏதாச்சும் பேசிக்கிட்டு.
கடவுள் இருக்காரான்வீங்க, இருந்தா வர சொல்லுன்னுவீங்க, வந்தா நீ தான் கடவுளான்னு கேட்பீங்க, கடவுளை நம்பவும் மாட்டீங்க. என்னையா பிரச்சனை உங்களுக்கு இந்த கலிகாலத்துல?
ம் நம்பணும்ல.
ஓ, நம்பணுமா? சரி, காலையிலேருந்து உன்னோட டிப்ரெஷன் போறதுக்காண்டி ஒரே வேலையை அஞ்சு தடவை மாத்தி மாத்தி செஞ்சிருக்க, ஞாபகம் இருக்கா?
ம் சரி சரி சரி, நம்புகிறேன் நம்புகிறேன்.
ஏய்,
அவ்வளோ டீப்பாக போவேணா, நம்புகிறேன்.
அப்படி என்னதான் பிரச்சனை உனக்கு?
உயிர் போகிற அளவுக்கு பிரச்சனை பாஸு, நீங்கள் வேற.
உயிர் போகிற அளவுக்கு என்ன பிரச்சனை? என்ன சாப்பாடு பிரச்சனையா? இல்லை காசு பிரச்சனையா?
சச்சா, அதெல்லாம் இல்லை.
அப்போ ஃப்ரெண்ட்ஸ் கூட சண்டையா? ஆ, அப்புறம் என்னடா பிரச்சனை உனக்கு?
லவ்
அடங்கொம்மால.
மா, லைஃப்லேயே இன்சூரன்ஸ் இல்லை, லைஃப் இன்சூரன்ஸ் போட்டுக்க, லைஃப் இன்சூரன்ஸ் போட்டுக்கன்னு டார்ச்சர் பண்ணாதம்மா. ஃபோனை வைமா, சும்மா தொல்லை பண்ணிட்டு.
ம் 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 கன்றாவியா?
ஆ, என்ன கன்றாவி இது? ம், காஸ்டியூம் சேஞ்சு
ஓ, இதான் அப்போ முக்கியம். நீ தானே புலம்பிட்டே இருந்த. மொதல் உன் பிரச்சனையை சொல்லு. காஸ்டியூம் சேஞ்சா?
சொன்னால் மட்டும் உனக்கு புரியவா போகுது?
ஓ, எனக்கு புரியாத உலகத்தில் ஒன்று இருக்கா?
விடு.
மொதல் நீ சொல்லு, அப்புறமா பார்ப்போம்.
சரி, சொன்னால் உன்னால் என்ன பண்ண முடியும்?
என்னால் முடியாதுன்றது உலகத்தில் எதுவுமே கிடையாது, சரியா?
ம்,
மொத நீ சொல்லு.
சரி, இவ்வளோ ஆறுதலாக நீ சொல்கிறதுனால
ம்
ம் எனக்கு
ம்
எனக்கு
ம்
எஸ்ஜே சூர்யா சாபம்னு ஒன்று இருக்குது.
என்னது எஸ் ஏ சூர்யா சாமா?
ம்,
இது எங்கள் சிலபஸ்ல இல்லையே, புதுசா இருக்கு.
அதான் சொன்னேன்ல உனக்கு புரியாதுன்னு. Grow up kid.
S J Surya சாபம். மொதல் உன் சாபம் என்னன்னு சொல்லு. அவுட் ஆஃப் சிலபஸை கூட தேடி பிடிச்சி அந்த சாபத்தை நான் சரி பண்ணுறேன். சொல்லு.
ம்
ம்
ம் நீ இவ்வளோ சீக்கிரம் லவ் ஓகே சொல்லுவேன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இதுவும் ஒரு செம்ம ஃபீலிங்காக தான் இருக்குல்ல. ம், ஹே, செம்ம அழகாக இருக்க. ம், நம்ம லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதனால் அதனால்
என்ன அதனால?
ஏ
நீ இவ்ளோ கேவலமானவன் நினைச்சு கூட பார்க்கல.
ஏ ஏ இப்போ எதுக்கு இவ்வளோ சீரியஸ் ஆகுற? லவ்வர்ஸ்குள்ளே இதெல்லாம் சகஜம்.
ம், நான் ஒன்னும் அந்த மாதிரி பொண்ணு கிடையாது. எங்க வீட்லயும் என்ன அப்படி வளர்க்கல. நீ இப்படிதான் இதுதான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன்னு தெரிஞ்சிருந்தா நான் உனக்கு ஓகேவே சொல்லியிருக்க மாட்டேன்.
ஹே, இப்போ நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்?
இப்பவாவது உன்னோட உண்மையான முகம் என்னன்னு எனக்கு தெரிஞ்சிச்சே. நான் வரேன்.
ஹே அபி, அபி சொல்கிறத கேளு அபி. அபி, ச்சே, இவ வேற. நல்ல வேலை திரும்பி வந்தியே. வா, எதா இருந்தாலும் பேசிட்டுக்கலாம்.
இப்பவும் சொல்ற, நீ கேவலமானவன் தான். இது எடுக்க தான் வந்தேன்.
அபி, அபி, ஆ, ச்சே.
ம் சம்மந்தம் இல்லாத விஷயத்துக்கெல்லாம் டென்ஷன் ஆகிறா. கேவலமானவனா நான்? கேவலமானவனா?
கேவலமானவனா? ஏப்பா சரியா தானப்பா சொல்லியிருக்கு, அப்புறம் என்ன?
ம் நக்கல்லையா உனக்கு? ஆ வச்சுக்கிறேன் உன்னை. இதுதான் இப்படி இருக்குன்னு அடுத்து வந்துட்டு போனேன், அங்கே தான் பிரச்சனையே.
சரி, ஏன் என்னாச்சு?
ம் இப்போல்லாம் ஓடிடியில் நிறைய அடல்ட்ஸ்னாவே காமிக்கிறாங்கல்ல.
ஆமாம்ல.
ம்
ம்
இப்போல்லாம் ஆஃபீஸில் ஃப்ரெண்ட்ஸ் இதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
இதெல்லாமா ஆஃபீஸில் டிஸ்கஸ் பண்ணுவீங்க?
ஆமாப்பா,
ஓ
கேங் எல்லாம் இதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தாங்க.
ம் அப்படியா?
ஆமாம்.
நல்ல ஃப்ரெண்ட்ஸு.
ம்
என்ன இப்படி பண்ணுறான்? இவ வேற ஒரு மாதிரி பார்க்குறா. எதுக்கு தள்ளியே உட்காருவோம். ஏற்கனவே ஒருத்தி நம்மளை கேவலமானு சொல்லிட்டு போனான். எவ்வளோ செருப்பு கழட்டி அடிக்காமல் இருந்தால் சரி, டீசெண்டாகவே மெயின்டைன் பண்ணுவோம்.
ஹே ஹே ஹே, இங்கே பாரு,
ம் என்ன ஆ என்ன?
இங்கே பாரு.
ஆ ம்
இப்போ நீ எப்படி ஃபீல் பண்ணுற?
ஃபீல் பண்ணுறேனா?
ஹா
நல்லா இருக்கு.
ம் ம் ம்
ம் ம் ம் ம் ம்
ஹோ, நீ தான் ஃபீல் பண்ணுறேன்னு சொன்னியோ?
ம் வேணுமா?
இல்லை, எந்திரியே,
என்ன பேபி?
எந்திரிடா. ஹே எந்திரிடா,
என்ன பேபி? பேபி ஏ ஏன் பேபி?
வெளியில போ, வெளியில போ.
ஏன் என்னாச்சு?
என்ன ஆச்சா? வெளில போ.
ஹே நான் தான் எந்த தப்பு பண்ணலையே.
நீ எதுவும் பண்ணாதான பிரச்சனையே. நம்ம ரிலேஷன்ஷிப்குள்ள வந்து சிக்ஸ் மந்த் ஆச்சு. சரி, நீயும் ஏதாச்சும் பண்ணுவ பண்ண நான் நிறைய சிக்னல் கொடுத்து பார்த்துட்டேன். உன்னை வச்சு ஒரு வெங்காயம் கூட உரிக்க முடியல.
Hey basically I'm a good boy D.
Good பாயா? இங்கே இருக்கிற பொண்ணுங்களுக்கு ஹஸ்பண்டே குட் பாய் தேவையில்ல. We need mad boys.
ஓ அதான் தேவையா? நானும் ரெடி தான்.
இல்லை, நீ கிளம்பு,
ஏ ஏ என்ன பேபி?
Get lost, கிளம்பு போடா.
baby பேபி பேபி ஒரு சான்ஸ் கொடு பேபி, நான் மேட் பாய் ஆகி கட்டுறேன்.
இனிமே உன்னை இந்த பக்கமே பார்க்க கூடாது, போடா.
Baby baby baby. ச்சே தொட்டா விரட்டி விட்டா, தொடலன்னு விரட்டி விட்டா, ஒன்றுமே புரியலையே ஆண்டவா. ம் யோ, எதுக்கியா சிரிக்கிற?
இல்ல இல்ல, பொண்ணுங்களை இவ்வளவு வெரைட்டியா? என் கிரியேட்டிவிட்டி வச்சா எனக்கே பெருமையா இருக்கியா?
ஓ, உன் கிரியேட்டிவிட்டி தானே.
ம்,
அடுத்து வரும் பாரு.
என்ன மறுபடியுமா?
ம். ஹே.
டேய் வாடா, எப்போ வந்த?
ம், இப்போதான் கிளைமேட் நல்லா இருக்குல்ல?
ம்
பிஸியா?
இல்லை இல்லை சொல்லு.
ஆக்சுவலாக நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும்னு இருந்தேன்.
ம் சொல்லு.
உங்கள் அப்பாவுக்கு என்ன பிடிக்கும்,
ம்
என் அம்மாவுக்கும் உன்னை ரொம்ப பிடிக்கும்.
ம்
நமக்குள்ளேயும் ஒரு நல்ல வேவ்லென்த் இருக்குது.
ம் ஆமாம்.
நாம் ஏன் நம்ம ரிலேஷன்ஷிப்பை லவ்வாக கன்வெர்ட் பண்ணக்கூடாது?
லவ்வா?
ம்.
நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ரா.
அதனால்?
எனக்கு உன்னை பிடிக்கும்,
ம்.
ஆனால் அதுக்காக லவ்லாம் இல்லை.
இல்லை, புரியல.
ஆக்சுவலாக நான் வேற ஒரு ஆளை லவ் பண்ணுறேன்.
லவ்வா?
ம்
முடிச்சு விட்டீங்க போங்க. ஃப்ரெண்ட் ஜோனா?
இருங்க பாய்.
பாய் ஃப்ரெண்ட்னா கூட லிமிட்டட் அக்சஸ் தான். ஃப்ரெண்டுனா அன்லிமிட்டெட், ரூலே கிடையாது. ம். ஹோ, சரி. யாரவா?
யாரு?
அதான் உன் லவ்வர் அவன்.
அவன் இல்லை, அவள்.
ஆ, அவளா?
ம்
இல்லை, புரியல.
தீப்தி, உனக்கு தெரியுமே.
ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் ரீல்ஸ் பண்ணுவீங்களே.
ம் அவதான்.
ஓ, அவதானா? அது சரி.
ஆக்சுவலாக அப்பாவுக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது. அப்பாவுக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்.
ஆ,
ஸோ நீ தான் இதை பற்றி அப்பா கிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணணும்.
நான் கன்வின்ஸ்.
ம் ம் ம்
ம், பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
அது மட்டும் இல்லை, கல்யாண வேலை, பத்திரிக்கை அடிக்கிற வேலை கூட இருந்து நீ தான் பார்த்துக்கணும்.
எல்லாத்துக்கும் நானே.
ம் ம் ஸோ இது எதுவுமே தெரியாத மாதிரி நான் போவேனா, நீ வந்து பேசுவியா?
ம் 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 நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குது.
ஓகே வந்துரு.
ஐயோ என்ன ஸ்கெட்சுடா.
ஏய் சில்லி பாய், நான் படத்துல எல்லாமே ஈக்குவல் தான். நீங்க தான் ஆணு பொண்ணு, இந்து கிறிஸ்டின்னு, ஆடு கோழின்னு பிரிச்சு வச்சிருக்கீங்க.
ம்
சரியா? உயிர்ன்றது ஒண்ணுதான்.
ம்
ஆமா, ஏதோ பெரிய பிரச்சனைன்னு பார்த்தேன், இதுக்கு என்னை கூப்பிட்ட நீயே?
அப்போ இது உனக்கு பிரச்சனையே தெரியலையா? ஆ, இன்னைக்கு பசங்களோட பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? பொண்ணுங்க மனசு எனக்கு தெரியாதனால தான். ஆ, அவளுக்காக லைஃப் ஸ்டைலை மாற்றுறது, ஒர்க் ஸ்டைலை மாற்றுறது, ஹேர் ஸ்டைலை மாற்றுறதுன்னு மொத்தமாக மாறினாலும் பொண்ணுங்க எப்படியாவது பிச்சுக்கிட்டு போயிடுது.
இந்த லவ், பொண்ணுங்க, இதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. இதை தாண்டி வாழ்க்கையில எவ்வளோ விஷயம் இருக்கு. வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியுமா?
எப்பா போதும், வாழ்க்கை என்னன்னு தெரியுமா? வலிக்கு விழுந்துடாத, போதும். வந்துட்ட, நீயும் டென்ஷன் பண்ணாமல் கிளம்பு.
ம், கூப்பிட்ட நானும் வந்துட்டேன்.
ம்
போகும்போது சும்மா போகக்கூடாதுல்ல, ஏதாவது கொடுத்து தானே போகணும். இவனுக்கு வரப்போகிற லவ்வர் யாருன்னா, ஐயோ, இவன் லவ் ஸ்டோரி நம்ம எழுதவே இல்லையே. இது தெரிஞ்சா பேசியே கொன்றுவானே இவன்.
நீ இப்போ மனசில் நினைக்க மட்டும் கேட்டுச்சுன்னு வச்சுக்கவேன், செம்ம காண்டாயிருவேன், அவ்வளோதான்.
ஏய் சூப்பர்ப்பா, என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
பொண்ணுங்க மனசில் நினைக்கிறது உனக்கு தெரிஞ்சுன்னா சரியாயிரும்ல?
ஆமாம்,
சரி ஓகே, உனக்கு சூப்பர் பவர் ஒன்று தரேன்.
ஆ,
இன்னிலிருந்து பொண்ணுங்க மனசில் நினைக்கிறதெல்லாம் உனக்கு கேட்கும்.
யார் நினைச்சாலும் கேட்குமா?
யார் நினைச்சாலும் என்ன நினைச்சாலும் ஃபில்டர் போடாம, தேவையே இல்லை.
என்ன நினைச்சாலுமா? ஃபில்டர் போடாம, சென்சார் இல்லை. ஆ, வாவ், செம்ம செம்ம செம்ம.
ஓகேவா?
ஆ
ஆனால் ஒன்று, இனிமேல் ஓயாம என்னை கூப்பிட்டுட்டே இருக்கக்கூடாது. உலகத்தில் இருக்கிற எல்லாரையுமே போய் ரவுண்டு ஒரு தடவை பார்க்க வேண்டியதாக இருக்கு. சரியா?
ஆ ஆ ஓகே.
ஓகேவா? போ.
ஆ ஆ ஆ
என்ன மறுபடியும் பம்புறான்?
இதை எப்படி டெஸ்ட் பண்ணுறது?
அப்போ என் மேலே நம்பிக்கை இல்லையா?
இல்லை இல்லை, நம்புகிறேன் நம்புகிறேன். பட் சூப்பர் பவர் நமக்கு. ம்
இங்கே வா, அந்த பொண்ணு இருக்குல்ல, அதை அப்படியே உத்துப்பார்.
ஆ
அந்த பொண்ணு மனசுல என்ன நினைக்குதோ உனக்கு கேட்கும் பார்.
ம்
யாரா இவன் தேட்டர் மால்னு கூட்டு போய் செலவு பண்ணுவான்னு பார்த்தா பீச்சுக்கு கூட்டு வந்து கடலை காட்டிக்கிட்டு இருக்கான். இதுக்கு அந்த கார்த்திக் கூடவே நம்ம போயிருக்கலாம், அவனாச்சும் செலவு பண்ணியிருப்பான். ச்சே.
கேக்குதா?
உனக்கு கேட்குதா?
கொடுத்ததே நான், எனக்கு கேட்காதா?
ஆ ஆ ஓகே ஓகே, கேட்குது கேட்குது.
ஆ ஓகே.
ஆ, thank you கடவுளே. அஜித்தே.
எவன்டா என் பேர் மாத்துனது?
ஆ, அது வேற வேற ஏகே.
ஓ கிளம்பு.
ம் ம் ஆ ஓகே, thank you.
ம் போயிட்டு வா. டேய், உனக்கு கொடுத்தது வரம்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? இப்போ உனக்கு அதான்டா சாபமே.
இல்லை விக்கி, இது ஒர்க் அவுட் ஆகாது. லவ்ல மொத தேவை நம்பிக்கை, அப்புறம் தான் இந்த லவ் அண்ட் கேர் எல்லாமே. உன் மேலே வச்சிருந்த நம்பிக்கை எல்லாத்தையும் நீ சுக்கு நூறாக உடைச்சிட்ட. இது என்னமோ கரெக்டாக வரும்னு எனக்கு தோணல விக்கி. இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிடலாம் விக்கி. வேணாம், எதுவுமே வேணாம். உன்கிட்ட என் லவ்வை சொல்ல ரொம்ப ஆசையாக இருந்தேன்டா. ஆனால் நீ இப்படி பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இப்போ என் மனசுலேயே வச்சுக்க வேண்டியதாக இருக்குது. என் வாழ்க்கையில் எப்பயுமே உன்னை நான் பார்க்கக்கூடாது. But still I love you. இதோட எல்லாத்தையும் முடிச்சுக்கலாம் விக்கி, ப்ளீஸ். பை.
டேய் கடவுளே, என்ன எளவு பவர்ரா அது?
<laughs> டேய், என்னதான் சூப்பர் பவர் இருந்தாலும் பொண்ணுங்க மனசுல என்ன இருக்குன்னு யாராலும் புரிஞ்சுக்கவே முடியாதுடா. <laughs>